அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் கத்தாரில் நடத்திய தாக்குதலை அடுத்து கத்தாரில் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள், அரபு லீக்கினுடைய முக்கியமான நாடுகளுடைய தலைவர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பது உலகம் முழுவதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. அடுத்து கவுதிகள் நடத்திய கடுமையான தாக்குதல் காரணமாக மீண்டும் இஸ்ரேல் விமான நிலையம் மூடப்படும் ஆபத்தான நிலைக்கு சென்றிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் கத்தார் மீது நடத்திய தாக்குதலின் பின்னர் கத்தார் இஸ்ரேலுக்கு இதற்கான பதிலடி கொடுக்கப்படும், இதற்கான விலையை செலுத்துவார்கள் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அறிவிப்பை வெளியிட்டு ஐந்து நாட்கள் கடந்துவிட்டன. இந்த சூழ்நிலையில் கத்தார் இஸ்ரேல் மீது தனித்து தாக்குதல் நடத்துவதில் இருக்கும் சிக்கல்கள் காரணமாக பிராந்தியத்தினுடைய அனைத்து நாடுகளையும் ஒருங்கிணைத்து அனைத்து இஸ்லாமிய அரபு கூட்டமைப்பாக இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதலை நடத்துவோம் என்று அறிவித்திருந்தார்கள். அதற்கேற்ற வகையில் நேற்றைய தினம் டோஹாவில் கூடிய அரபு உச்சி மாநாடு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கத்தாரினுடைய தலைநகரில் உச்சி மாநாட்டுக்காக பல்வேறுபட்ட நாடுகளினுடைய தலைவர்கள், பல நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் வந்திருக்க, ஈரான், பாகிஸ்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளினுடைய தலைவர்கள் நேரடியாக வந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஈரான், ஈராக், பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின், மொசாம்பிக் போன்ற நாடுகளினுடைய தலைவர்கள் நேரடியாக இங்கு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் உச்சி மாநாட்டுக்காக டோஹாவில் தலைவர்கள் ஒன்றிணைந்திருக்கும் சூழ்நிலையில் பாகிஸ்தானின் உடைய குறிப்பாக அம்பாசிடர் என்று சொல்லக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கின்றன. இதில் முதலில் கத்தாரின் உடைய பிரதமரும் வெளியுறவு அமைச்சரும் நேற்று அல்தானி ஆற்றிய உரையில் இஸ்ரேலிய தாக்குதல் அனைத்து ரெட் லைன் சிவப்பு கோடுகளையும் கடந்துவிட்டது. இது ஒரு ஆபத்தான முன்னுதாரணத்தை உலகுக்கு காட்டுகின்றது. இது வலுவாகவும் தீர்க்கமாகவும் கையாளப்பட வேண்டும். சர்வதேச சமூகம் இஸ்ரேலுக்கான அதன் இரட்டை நிலைப்பாட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஏனெனில் உக்ரைன் விடயத்தில் ரஷ்யா தாக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடை, ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இந்த உலகம் இஸ்ரேலிய தாக்குதலில் வெறும் பேச்சளவிலேயே இந்த ஐரோப்பாவும் அமெரிக்கா தலைமையிலான மேற்குலகமும் நின்று விடுகின்றார்கள். அதிலும் சொல்லப்போனால் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக இன்று வரை அமெரிக்கா நேரடியாக ஆயுத உதவி செய்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகள், இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து பேசக்கூடிய நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு ஆயுத தளபாடங்களை வழங்குவதுடன் அவர்களுடன் இராணுவ உறவை வைத்திருக்கின்றார்கள் என்பது வேறு கதை. இந்த நிலையில் தான் இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஒரு ஆபத்தான முன்னுதாரணம். இது பதிலளிக்கப்படாமல் போகாது. வலுவாகவும் தீர்க்கமாகவும் இதற்கு பதிலளிக்காவிட்டால் எந்த ஒரு நாடும் இதிலிருந்து தப்பிக்க முடியாது. இது பிராந்தியம் முழுவதும் பரவும் என்று கத்தார் காரசாரமாக பேசியிருக்கின்றார்கள். உலகின் இரட்டை தர நிலைப்பாட்டையும் அவர்கள் விமர்சித்திருக்கின்றார்கள். ஐரோப்பா மேற்குலகத்தினுடைய நிலைப்பாட்டையும் அல்தானி விமர்சித்திருக்கின்றார். அல்தானியுடைய பேச்சுக்கள் எல்லாம் பலமாகத்தான் இருக்கின்றன. ஆனால் இதுவரை இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் என்ன என்பதுதான் அங்கு கூடியிருக்கும் நாடுகளுக்கும் தெரியவில்லை, எங்களுக்கும் தெரியவில்லை. ஒருவேளை இந்த உச்சி மாநாட்டினுடைய முடிவில் அந்த தீர்மானங்களை எடுத்தால் நிச்சயமாக மகிழ்ச்சிக்குரிய விடயம். அவ்வாறு எடுப்பார்களா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் கத்தார் உச்சி மாநாட்டுக்கு கலந்து கொள்வதற்காக பாகிஸ்தானின் உடைய வெளியுறவு அமைச்சர் முகமது இஷாக் தார் அவர்கள் வருகின்றார். அவர்களிடம் அல் ஜசீரா ஊடகம் நேர்காணல் காண்கின்றார்கள். இந்த மாநாடு என்ன முடிவுகளை எடுக்கப் போகின்றது, நீங்கள் என்ன எதிர்பார்க்கின்றீர்கள், உங்களுடைய டிப்ளோமேட்டிக்ஸ் தொடர்புகளின் அடிப்படையில் இந்த மாநாட்டில் என்ன முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கின்றீர்கள் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் மாநாட்டு திடலுக்கு மண்டபத்துக்கு செல்வதற்கு முன்பாகவே ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றார். டோகாவில் நடைபெறும் அவசர உச்சி மாநாட்டில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கையை இவர்கள் எடுப்பார்கள் என்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். கத்தாரில் இல்லை, அரபுலகத்தில் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் இவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றார்கள் என்று தெரிவித்திருப்பதுடன் இந்த சூழ்நிலையை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்த தெளிவான வரைபடமின்றி சந்திக்கும் நாடுகளின் தலைவர்களும் அரசியல்வாதிகளும் அங்கே உட்கார்ந்து வலுவான உரைகளை நிகழ்த்துவதனாலோ, இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனங்களை வெளியிடுவதாலோ, இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுவதாலோ எந்த ஒரு பயனும் கிடையாது. அவ்வாறு அவர்கள் வலுவான உரைகளைத்தான் தொடர்ந்து ஆற்றிக்கொண்டிருப்பார்களாக இருந்தால் அது மிகவும் வருத்தமான ஒன்றாகவும் இந்த மாநாட்டை ஒரு பயனற்ற ஒன்றாகவும் மாற்றிவிடும் என்று அவர் தெளிவாக கூறிவிட்டு உள்ளே சென்றிருக்கின்றார். அரபுலைக்கு ஏற்கனவே ஒரு நேட்டோ இராணுவத்தை போன்ற, எவ்வாறு அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில் ஒரு நாட்டை தாக்கினால் நேட்டோ படை தாக்கிய நாட்டுக்கு எதிராக திரண்டு வருவார்களோ, அந்த நேட்டோ பாணியிலான ஒரு அரபு படை, ஒரு இஸ்லாமிய படை, இஸ்லாமிய நாடுகள் மீது முஸ்லீம் நாடுகள் மீது எந்த தாக்குதல் நடந்தாலும் அதை தனித்து எதிர்கொள்வதற்கு, தனியே இருக்கும்போது அவர்களை தாக்குவது சுலபம். சிரியாவினை தனித்து அடிப்பது, லெபனானை தனியே தாக்குவது, ஈரானை தனியே தாக்குவது, கத்தாரை தனியே தாக்குவது, ஈராக்கி என்றில்லாமல் ஒரு நாட்டை தாக்கினால் பிராந்தியம் முழுவதும் சேர்ந்து வரும் என்பதைப் போல ஒரு அரபு படையை உருவாக்கும் பேச்சுக்கள் வலுவாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. நேற்றைய காணொலியில் நாங்கள் தெரிவித்தோம், ஈரான், ஈராக், பாகிஸ்தான், எகிப்து என் கா நாடுகள், இதை முக்கியமாக நான்கு நாடுகள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். Egypt, Iran, Iran, Iraq, Pakistan. எனவே இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டால் அது நிச்சயமாக ஒரு பயனுள்ள ஒரு விடயமாக அமையும். இந்த அமைப்பு, அதாவது அரபு நேட்டோ, அரபு படை உருவாக்கப்பட்டால் நிச்சயமாக அணுசக்தியால் இயங்கும் பாகிஸ்தான் அதில் தன்னுடைய முக்கியமான பங்கை ஆற்றும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே ஆனால் இதை அனைத்து நாடுகளும் ஒருமுகமாக ஏற்றுக்கொள்கின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்பதை அவர் குறிப்பிடுகின்றார். அவருடைய கருத்துக்களில் ஒரு ஏமாற்றம் தெளிவாக தெரிகின்றது. அதே ஏமாற்றம்தான் எங்களுக்கும் இந்த அரபு லீக்கிலும் ஓஎஸ்சி என்று சொல்லக்கூடிய அறுபதுக்கு அறுபத்தி ஐந்துக்கு நாட்டு அறுபத்தி மூன்று நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய ஓஎஸ்சி இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பிலும் மிகப்பெரிய ஏமாற்றம், மிகப்பெரிய நம்பிக்கை இனம் இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் இது போன்ற பல மாநாடுகளை, உச்சி மாநாடுகளை காசா மக்களுக்காக கூட்டினார்கள். இதை காசாவை முற்றாக அழித்துவிட்டு ராஃபா நகரத்தின் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை நடத்திய போது மிகப்பெரிய அளவில் கூடி மிகப்பெரிய அளவிலான கண்டனங்களை எல்லாம் வெளியிட்டார்கள். ஆனால் இவர்கள் கண்டனம் வெளியிட்டு ஒரு வாரத்திற்குள் ராஃபா நகரை இஸ்ரேல் சுக்குநூறாக்கி விட்டார்கள். அங்கு ஆயிரக்கணக்கான காசா பாலஸ்தீனர்களை கொன்று குவித்து விட்டார்கள். இதே போன்று இவர்கள் மேற்கு கரையில் தாக்குதல் நடந்த பொழுது அலக்சாவில் அவர்கள் அத்துமீறிய போதெல்லாம் பல மாநாடுகள் நடைபெற்றன, பல தடவைகள் கூடி பேசியிருந்தார்கள். ஆனால் முடிவுகள் என்னவென்று சொன்னால் அது பூச்சியம். இவர்களுடைய எந்த தீர்மானத்தையும் இஸ்ரேல் துளி அளவு கூட மதிக்கவில்லை. இவர்கள் தங்களுக்கு தாங்களே கண்டனங்களை விட்டுவிட்டு பெரும் வீராவேசமான உரைகளை ஆற்றிவிட்டு திரும்பிவிட்டார்கள். அதே போன்றதொரு நிலைப்பாட்டை இந்த மாநாட்டிலும் எடுப்பார்களே இருந்தால் நிச்சயமாக அது இந்த அரபுலக நாடுகளின் அழிவைத்தான் கொடுக்கும், அல்லது அவர்கள் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய அடிமைகளாகுவதற்குரிய வாய்ப்பை கொடுக்கும் என்பதை தவிர எந்த ஒரு மாற்றமும் நிகழப்போவதில்லை. நாங்கள் இந்த மாநாட்டின் முடிவுகளானால் வெளிப்படவில்லை. ஏதாவது ஒரு ஆக்கபூர்வமான முடிவுகளை, இஸ்ரேலுக்கு எதிராக பயனுள்ள முடிவுகளை எடுப்பார்களா என்பதை நாங்கள் பார்க்கலாம். இந்த மாநாட்டினுடைய முடிவில் என்ன தீர்மானங்கள் எடுக்கப் போகிறார்கள் என்பதை அடுத்து அடுத்த காணொலி உங்களுக்கு வெளியிட இருக்கின்றோம். இந்த நிலையில் ஈரான் ஒரு மிக பயனுள்ள ஒரு ஆலோசனை வழங்கி இருக்கின்றார்கள். ஈரானினுடைய மிக முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர், அவர் அயதுல்லா அல் ஹமேனிக்கு நெருக்கமான உறுப்பினர் மொஜ்தபா ஜரேப் அவர்கள் கூறுகின்றார், கத்தாரின் அமீர் ஷேக் தமிம் பின் ஹமத் அல்தானி உடன் அவர் எக்ஸ் தளத்தில் பேசுகின்றார். அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கும் பொழுதே உங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றன. உங்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலுக்கு ஆயுதங்களையும் இராணுவ உதவிகளையும் அத்தனை உதவிகளையும் தாராளமாக வழங்கக்கூடிய நாடு அமெரிக்கா. இதன் பின்னரும் அமெரிக்கா உங்களை பாதுகாக்கும் என்று அவர்களுடைய படைத்தளங்களை இங்கு வைத்திருப்பது உங்களுக்கு மேலும் ஆபத்தை தேடும். ஒரு பழமொழி சொல்வார்கள், வேலியில் போன ஓணானை பிடித்து நம்மளுடைய தோளில் விட்டதைப் போல அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதால் ஹமத் அல்தானி அமெரிக்க இராணுவத்தை வெளியேற்றிவிட்டு எங்களுடைய ஐஆர்ஜிசி விண்வெளி படைகளை மாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உங்களுக்கு பாதுகாப்புக்காக இங்கு பட்டாரக ஏவுகணைகளையும் எங்களுடைய அதிநவீன கெபசோனிக் ஏவுகணைகளையும் எங்களால் அங்கு நிறுத்தி வைக்க முடியும். உங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நாங்கள் அங்கிருந்து கெபசோனிக் பட்டாரக ஏவுகணைகள் மற்றும் பல்வேறுபட்ட ஈரானினுடைய ஏவுகணைகள் மூலம் நாங்கள் பதிலளிக்க முடியும் என்று வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். மேயர் ஜெனரல் மௌசவி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கத்தாரை பாதுகாக்க டெஹ்ரான் ஒருபோதும் தயங்காதென்று உறுதியளித்த பின்னர் இந்த விடயம் வெளிப்பட்டிருக்கின்றது.
இது நிச்சயமாக இவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் ஈரானினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்பி சொன்னதைப் போல அமெரிக்க இராணுவத்தை அகற்றிவிட்டு ஈரானினுடைய அதிநவீன ஏவுகணை, ஏனெனில் ஈரானின் ஏவுகணைகள் என்ன செய்யும் என்பதை பன்னிரண்டு நாள் போரில் பார்த்திருக்கின்றோம். இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்புகளினாலும் இடைமறிக்க முடியவில்லை. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அங்கு முண்டு கொடுக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்தினுடைய வான் பாதுகாப்புகளாலும் முறியடிக்க முடியவில்லை. அமெரிக்காவுடைய தாட் வான் பாதுகாப்புகளினாலும் முறியடிக்கவில்லை. டெல் அவிவ், கைஃபா போன்ற நகரங்களை சுக்குநூறாக்கிவிட்டது. பல தணிக்கைகளினால் இவர்கள் மறைத்து கொண்டாலும் கூட மிகப்பெரிய அழிவை இஸ்ரேலுக்கு ஈரான் ஏவுகணைப்படை ஏற்படுத்தி இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே நீங்கள் அமெரிக்க இராணுவத்தை வெளியேற்றுவதற்கு தயாரா? நாங்கள் எங்கள் இராணுவத்தின் மூலம் பாதுகாப்பு கொடுக்கின்றோம், எங்களுடைய அதிநவீன கெப்பசோனிக் ஏவுகணைகளை அங்கே நிறுத்தி வைக்கின்றோம் என்று ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். உண்மையில் இது கத்தார் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா என்பதற்கு அப்பால், இதை கத்தார் ஏற்றுக்கொண்டால் இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவும் அச்சப்படக்கூடிய நிலை இந்த வளைகுடா நாடுகளை பார்த்து ஏற்படும். அது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு தான் நினைத்தபடி பிராந்தியத்திற்குள் யாரின் மீதும் கை வைக்க முடியாது என்று ஒரு அச்சமும் ஏற்படும். ஆனால் இவர்கள் அதற்கு சம்மதிப்பார்களா, கத்தாரும் ஏனைய அரபிகளும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. பார்க்கலாம். ஈரான் தங்களுடைய கருத்தை, தங்களுடைய வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அடுத்து டோஹாவில் நடைபெற்ற மொசாட் தாக்குதல், விமானப்படையினுடைய தாக்குதலுக்கு முன்பாக மொசாட்டின் ஊடாக ஒரு தரைவழி தாக்குதல் மூலம் கமாஸ் தலைவர்களை மீது ஒரு அந்த பில்டிங் கட்டடத்துக்கு நுழைந்து ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு மொசாட்டின் ஊடாக நடவடிக்கை எடுப்பதற்கு நெதன்யாகு முனைந்த போதும் மொசாட் அதை மறுத்துவிட்டதாகவும், குறிப்பாக ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைத்து நடத்திய தாக்குதல் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்திலும் சமாதான பேச்சுவார்த்தைகளிலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் மொசாட் இயக்குநர் டேவிட் பர்னியா உளவுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கு ஒரு கடிதம் மூலம் இதை மறுத்துவிட்டார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் பின்னரே இவர்கள் விமானப்படையூடாக தங்களுடைய ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக பேச்சுவார்த்தைகளில் சாத்தியமான முன்னேற்றத்தை இது தடம்புரல் செய்யும். ஹமாஸ் அதிகாரிகள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து பேசுவதற்காக ஒன்றிணைந்திருக்கின்ற பொழுது அவர்களை தாக்குவது அமெரிக்க முன்மொழிவை இனி அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையை ஏற்படுத்தும் என்பதால் மொசாட்டினுடைய தலைவர் அதற்கு மறுப்பு வெளியிட்டார். அதன் பின்னர் மொசாட்டின் ஊடாக நடைபெற இருந்த நடவடிக்கை இஸ்ரேலினுடைய விமானப்படை இராணுவத்தின் மூலமாக நேரடியாக மேற்கொள்ளப்பட்டது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இதில் ஏற்பட்ட ராயதந்திர சிக்கல்கள் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் மொசாட்டுக்கும் இடையில் கூட மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் இந்த தாக்குதலின் பின்னர் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே யூதர்கள் அவர்களுடைய பத்திரிகைகள் பல விடயங்களை கூறுகின்றார்கள். அதில் எது உண்மை பொய் என்பதை நாங்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் தற்போதைய தகவலின்படி மொசாட் இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை, இஸ்ரேல் விமானப்படையும் இஸ்ரேல் இராணுவமும் ஈடுபட்டது என்ற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கவுதி படையினுடைய தொடர் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலினுடைய ராமோன் சர்வதேச விமான நிலையம் இன்றைய தினம் மூடப்படும் என எபிரேய ஊடகங்கள், அதாவது சேனல் டுவெல் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு சில ட்ரோன்கள் விமான தளத்தை தாக்கி இருப்பதாகவும், விமான தளத்தினுடைய ஓடுபாதையில் சில ஏவுகணைகள் தாக்கி இருப்பதாகவும், இஸ்ரேலினுடைய இடைமறிப்புகளை கடந்தும் அங்கு தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதால் இஸ்ரேல் விமானத்தளம் விரைவில் மூடப்படலாம், தொடர் தாக்குதலை சமாளிக்க முடியவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மெக்சிகோவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக பாலஸ்தீன மக்களுடன் நாங்கள் ஒன்றிணைந்து நிற்போம், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு கொடுப்போம், இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்தி காசாவில் இன அழிப்பை நிறுத்தென்று கோஷமிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். நியூசிலாந்து, பெல்ஜியம், மொராக்கோ போன்ற நாடுகளை தொடர்ந்து இன்று குறிப்பாக மெக்சிகோவிலும் இந்த பாரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இறுதியாக இஸ்ரேல் பங்கேற்பதற்கு ஸ்பானிஷ் யூரோவிஷன், அதாவது யூரோவிஷன் ஐரோப்பிய நாடுகளின் இந்த பாடல் போட்டியில் இஸ்ரேல் கலைஞர்கள் பங்கேற்பதற்கு அனுமதி அளித்தால் ஸ்பெயின் அந்த நிகழ்வை புறக்கணிக்கும் என்று தற்போது ஸ்பெயினுடைய கலாச்சார அமைச்சர் எர்னஸ்ட் உர்டாசன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எந்த ஒரு யூரோவிஷன் நிகழ்விலும் இஸ்ரேல் பங்கேற்க அனுமதித்தால் யூரோவிஷன் பாடல் போட்டியை புறக்கணிக்க இருப்பதாக ஏற்கனவே அயர்லாந்து, ஸ்லோவானியா, ஐஸ்லாந்து, நெதர்லாந்து போன்ற நாடுகள் அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஸ்பெயினும் இனப்படுகொலை செய்யக்கூடிய, குழந்தைகளை கொல்லக்கூடிய கொடூரமான இஸ்ரேல் நாடு இங்கு பங்கேற்கால் நாங்கள் யாரும் அந்த போட்டியில் பங்கேற்க மாட்டோம் என்று நெதர்லாந்து, ஐஸ்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் நேரடியாக, ஸ்லோவானியா போன்ற நாடுகள், இப்போ பிரான்ஸ் உட்பட அறிவித்துள்ளமை யூரோவிஷன் நிகழ்ச்சி ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்புக்கும் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள் என்பதை பொறுத்து எங்கள் போட்டியாளர்கள் கலந்து கொள்வார்களா இல்லையா என்பதை நாங்கள் தீர்மானிப்போம் என்பதையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.